அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு வரட்டும். இந்த காலத்திலே நான் தருகிற சிறிய தேவ செய்தி மிகுந்த உபத்திரவத்தை பற்றியதாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துநாதர் மத்தேயு புஸ்தகத்தில் சொல்கிறார், மிகுந்த உபத்திரவம் உண்டாயிருக்கும் என்று சொல்லி. அப்படியான உபத்திரவம் இதுக்கு முதல் இருந்ததும் இல்லை, இனியும் இருக்காது. அப்படியான ஒரு மிகுந்த உபத்திரவ காலம் வருகிறதா இருக்கிறது. அது என்ன? இயேசு கிறிஸ்துநாதர் ஏன் அப்படி சொல்லுகிறார்? நாங்கள் எங்களை தயார்படுத்தியிருக்கிறோமா? ஒரு விஷயங்களை சோதித்து அறிவோம். நீங்கள் சபைகளுக்கு பொருளா இருக்கலாம், ஆலயங்களுக்கு பொருளா இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி, இந்த வார்த்தைகளை நீங்களும் வாசியுங்கள். ஆவி ஆத்மா சரீரத்தை காத்து கொள்ளுங்கள். எப்போதும் ஜெபத்திலே தரித்திருங்கள். கர்த்தரோடு இருங்கள், அவர் உங்களோடு இருப்பார். கிறிஸ்துவாகிய எங்களுக்கு ஒரு கடமை இருக்கிறது. அவருடைய கற்பனைகளை கைக்கொள்ள வேண்டும். அவருக்கு பிரியமானதை செய்ய வேண்டும். அப்பொழுது இந்த பூமியில் நாங்கள் வாழும் வரைக்கும் அவருடைய கரமும் ஆலோசனையும் எங்களுக்கு இருக்கும். ஆகவே சகோதர சகோதரிகளே, நான் இந்த தருகிற வார்த்தைகளை நீங்களும் கேளுங்கள், நீங்களும் வாசித்துக் கொள்ளுங்கள். என்று சொன்னால் மிகுந்த உபத்திரவம் உண்டாயிருக்கும் என்று சொல்லி இங்கே சொல்லப்படுகிறது. அந்த உபத்திரவம் ஒரு காலமும் இதுக்கு முதலும் இல்லை, இதுக்கு பிறகும் இருக்க போறதில்லை. அப்படியான ஒரு உபத்திரவ காலம் இனி வருகிறதாக இருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்தின் சில வார்த்தைகளை தருகிறேன். ஒரு விஷயம் நீங்கள் சோதித்து அறியுங்கள், உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். மத்தேயு புஸ்தகம் 24வது அதிகாரத்திலே, பின்பு அவர் ஒலிவ மலையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் சீசர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள். இயேசு அவர்களுக்கு பிரயுத்தரமாக, ஒருவனை உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்துக் கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். கலங்காதபடி எச்சரிக்கையாருங்கள். இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்புக் கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள். என் நாமத்து நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள். அப்பொழுது அநேகர் இடரல் அடைந்து ஒருவரை ஒருவர் காட்டிக் கொடுத்து ஒருவரை ஒருவர் பகைப்பார்கள். அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். அக்கிரமம் மிகுதியாவதனால் அநேகருடைய அன்பு தணிந்து போகும். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும். அப்போது முடிவு வரும் என்று கர்த்தர் சொல்கிறார்.
அப்படி அவர் சொல்லிக் கொண்டு போகும்போது மத்தேயு 24:21 அவர் சொல்லுகிறார், ஏனெனில் உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராதும் இனிமேலும் சம்பவியாதமான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்கும். நான் இந்த வார்த்தையை திரும்பவும் தருகிறேன். ஏனெனில் உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராதும் இனிமேலும் சம்பவியாதமான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்கும். அப்ப ஒரு டெரிபிள், ஒரு மிக பயங்கரமான ஒரு காலம் வருகிறதாக இருக்கிறது. என்ற யுத்தங்கள், பூமி அதிர்ச்சிகள், பஞ்சங்கள் எல்லாம் முதல் வந்திருக்கு, இப்பயும் வந்து கொண்டிருக்கு. இனி வர்ற காலம் அவர் சொல்லிக்கல சொல்றார், ஏனெனில் உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராதும் இனிமேலும் சம்பவியாதான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்கும் என்று சொல்லி. இங்கே தானியேல் புஸ்தகத்திலே 12வது அதிகாரத்திலே 1வது வசனத்தில், உன் ஜனத்தின் புத்திரருக்காக நிற்கிற பெரிய அதிபதியாகிய மீகாவேல் அக்காலத்திலே எழும்புவான். யாதொரு ஜாதியாரும் தோன்றினது முதல் அக்காலம் மட்டும் உண்டாயிராத ஆபத்து காலம் வரும். அக்காலத்திலே புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறாய் காணப்படுகிற உன் ஜனங்கள் அனைவரும் விடுவிக்கப்படுவார். உன் ஜனத்தின் புத்திரருக்காக நிற்கிற பெரிய அதிபதியாகிய மீகாவேல் அக்காலத்தில் எழும்புவான். யாதொரு ஜாதியாரும் தோன்றினது முதல் அக்காலம் மட்டும் உண்டாயிராத ஆபத்து காலம் வரும். அக்காலத்திலே புஸ்தகத்தில் எழுதியிருக்கலாய் காணப்படுகிற உன் ஜனங்கள் அனைவரும் விடுவிக்கப்படுவார்கள். இங்கே மத்தேயு 24:21 சொல்லப்படுகிறது. மத்தேயு 24:21 சொல்லப்படுகிறது, ஏனெனில் உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராதும் இனிமேலும் சம்பவிதான மிகுந்த உபத்திரவம் உண்டாயிருக்கும் சொல்லப்படுகிறது. மாற்கு புஸ்தகம் 13:19 சொல்லப்படுகிறது, ஏனெனில் தேவன் உலகத்தை சிருஷ்டித்தது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராதும் இனிமேலும் சம்பவியாத உபத்திரவம் அந்நாட்களில் உண்டாயிருக்கும் என்று சொல்லி. அப்ப மிக மோசமான ஒரு காலம் ஒன்று சூழ்ந்து கொண்டிருக்கிறது, வந்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்ரவேலருக்கும் அது மிக துன்பமான ஒரு காலமாக இருக்கும். கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் எங்களை தயார்படுத்தியிருக்கிறோமா? இந்த வார்த்தைகளை வாசித்து தியானித்து பாருங்கள். ஏனெனில் உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராதும் இனிமேலும் சம்பவியாத மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்கும். கலாத்தியர் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 4வது சொல்லப்படுகிறது, அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்புக் கொடுத்தார். அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படி நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். அப்ப இது ஒரு பொல்லாத பிரபஞ்சம் என்று சொல்லப்படுகிறது. இந்த மார்க் 13:19 ஏனெனில் தேவன் உலகத்தை சிருஷ்டித்தது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராதும் இனிமேலும் சம்பவியான மிகுந்த உபத்திரவம் உண்டாயிருக்கும் என்று சொல்லப்படுகிறது. நாங்கள் தயாராக இருக்கிறோமா? ஒரு விஷயங்களை சோதித்து அறிவோம். பலவிதமான காரியங்கள் இன்றைக்கு எங்களை சூழ்ந்திருக்கிறது. யுத்தங்களும் செய்திகளும் எல்லாமே மிக பயங்கரமாக இருக்கிறது. அங்கே கர்த்தர் சொல்லுகிறார், மிக மோசமான ஒரு காலம் ஒன்று இருக்கும் என்று. உலகம் உண்டானது முதல் அப்படி ஒரு காலம் இருக்காது என்று சொல்லி நாங்கள் எங்களை தயார்படுத்திருக்கோமா? இதற்கு நாங்கள் பயப்பட வேண்டுமா? பயப்பட தேவையில்லை. நாங்கள் கர்த்தரோடு இருந்தால் பயப்பட தேவையில்லை. இயேசு கிறிஸ்துனார் எங்களுடைய பாவங்களுக்காக மரித்திருக்கிறார். நாங்கள் அவருடைய கற்பனைகளை கைக்கொண்டு அவருக்கு பிரியமானதை செய்யும் போது நாங்கள் பயப்பட தேவையில்லை. நாங்கள் எங்களை தயார்படுத்தலாம். நாங்கள் இந்த காலத்தில் செய்ய வேண்டிய என்ன காரியம்? கிறிஸ்தவர்களாக நாங்கள் செய்ய வேண்டிய காரியம், கட்டளைகள் கற்பனைகளை கைக்கொள்ள வேண்டும். தேவையில்லாத சண்டைகள், வாக்குவாதங்கள், பொறாமைகள், இந்த பூமிக்குரிய தேவையை பற்றிய கவலைகள் எங்களுக்கு தேவையில்லை. என்றால் மிகுந்த உபத்திரவம் உண்டாயிருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அங்கே சொல்லப்படுகிறது, அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள், என் நாமத்தினிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள் என்று ஒரு பொல்லாத பிரபஞ்சமாக இருக்கிறது. நீதியை சொன்னால் அவர்களுக்கு பிடிக்குதில்லை, பரிசுத்தத்தை சொன்னால் அவர்களுக்கு பிடிக்குதில்லை, உண்மையை சொன்னால் அவர்களுக்கு பிடிக்குதில்லை, சத்தியத்தை சொன்னால் அவர்களுக்கு பிடிக்குதில்லை, ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையை சொன்னால் அவர்களுக்கு பிடிக்கிறது. ஆகவே கிறிஸ்தவர்களை கொலை செய்ய முற்படுகிறார்கள். நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு சர்வே சொல்லுகிறது, ஒவ்வொரு நாளும் குறைந்தது 10 இருந்து 12 கிறிஸ்தவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்ற ஒரே காரணத்துக்காக. இங்கே மத்தேயு 24:21 ஜீசஸ் சொல்றார், ஏனெனில் உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராதும் இனிமேலும் சம்பவிதான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்கும். அப்போ ஒரு மிக மிகுந்த உபத்திரவம் இனி வருகிற காலமாக இருக்கிறது. நாங்கள் உயிரோடு இருக்கும் வரைக்கும் கர்த்தரோடு இருந்தால், அவருடைய கற்பனைகளை கைக்கொண்டால் நாங்கள் இப்படியான காலங்களுக்கு பயப்பட தேவையில்லை. ஆனால் நாங்கள் எங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்படியான ஒரு காலம் நிச்சயம். கர்த்தர் ஜீசஸ் சொல்லுகிறார், வானமும் பூமியும் ஒளிந்து போவோம், என் வார்த்தைகள் ஒளிந்து போவேன் என்று சொல்லி. அப்ப இப்படியான ஒரு காரியம் வருகிறதாக இருக்கிறது. இதற்கு நாங்கள் எங்களை தயார்படுத்துகிறோமா? அல்லது இன்னும் உலக கவலைகள், தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டைகள், வாக்குவாதங்கள், பிரிவினைகள், பொறாமைகளுக்குள் இருக்கிறோமா? அல்லது இல்லை, நான் கர்த்தரோடு இருக்கிறேன், அவருடைய கற்பனைகளை கைக்கொள்கிறேன், நான் இன்னும் இன்னும் பரிசுத்தப்படுத்திக் கொண்டிருக்கின்ற நாங்கள் இருக்கிறோம் என்றால் பயப்பட தேவையில்லை. நாங்கள் எங்களை ஆயத்தப்படுத்த வேண்டும், கற்பனைகளை கைக்கொள்ள வேண்டும். இது ஒன்றே போதுமானதாக இருக்கும். என்றால் கலாத்தியர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்தில் 22 சொல்லப்படுகிறது, ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள்.
இப்ப நாங்கள் தயாராக இருக்கிறோமா? அல்லது இன்னும் உலக ஆசைகள், உலகத்தை பற்றிய கவலைகள், எங்களுடைய வருங்காலத்தை பற்றிய கவலையில் இருக்கிறோமா என்று அங்கே சொல்லப்படுகிறது. மத்தேயு, தானியேல், மார்க்கு புத்தகத்தில் சொல்லப்படுகிறது, மிகுந்த உபத்திரவம். ஒரு காலமும் அப்படி ஒரு உபத்திரவம் இருந்திருக்காது, இனியும் வராது. அப்படி அந்த உபத்திரவ காலம் இனி வருகிறதா இருக்கிறது. அதுக்கு நாங்கள் எங்களை தயார்படுத்திக் கொள்ளுவோமா? மிக இலகுவான காரியம். நாங்கள் ஜெபத்தில் தரித்திருந்தாலே போதும், கற்பனைகளை கை கொண்டால் போதுமே. நாங்கள் இந்த பூமியில தான் வாழுகிறோம், பலவித வேலைகளை செய்கிறோம், எங்களுக்கு எங்களுடைய மாம்சத்துக்குரிய அலுவலை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் தேவனுக்குரிய நாங்கள் தேவனுக்கு கொடுக்க வேண்டும், அவருடைய கற்பனைகளை கை கொள்ள வேண்டும், நாங்கள் எங்களை தயார்படுத்த வேண்டும். இனியும் காலம் செல்லாது, காலம் கொடிய காலமாக இருக்கிறது, கடைசி காலமாக இருக்கிறது. ஆகவே சகோதர சகோதரிகளே, உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். வரப்போற உபத்திரவ காலத்திலிருந்து தப்பிக்கொள்ளும்படி ஜெபத்தில் தரித்திருங்கள், கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள். நேரம் கிடைக்கும் நேரமெல்லாம் வேத புஸ்தகத்தை வாசியுங்கள். கற்பனைகளை கைக்கொண்டு கர்த்தருக்கு பிரியமானபடி இயேசு கிறிஸ்துநாதர் எங்களுக்காக ரத்தம் சிந்தி சிலுவை சுமந்தார். எங்களுடைய பாவங்களை அவர் சுமந்து தீர்த்திருக்கிறார். ஆனால் இந்த பூமியில நாங்கள் வாழும் வரைக்கும் எங்களுக்கு உபத்திரவங்கள் பிரச்சனை இருக்கிறது. நாங்கள் அவருக்குள்ள இருக்கும்போது சமாதானமா இருக்கலாம். அவருடைய கற்பனையை கை கொள்ளுவோம். இனி வர்ற காலம் ஒரு மிக பயங்கரமான, டெரிபிள், மிக பயங்கரமான ஒரு உபத்திரவ காலம் வருகிறதாக இருக்கிறது. நாங்கள் எங்களை தயார்படுத்திக் கொள்ளுவோம். நாங்கள் பயப்பட தேவையில்லை, கலங்க தேவையில்லை. தினமும் நீங்கள் ஜெபம் பண்ணிக் கொள்ளுங்கள், வேத புஸ்தகத்தை வாசியுங்கள், கற்பனைகளை கை கொள்ளுங்கள், இயேசு கிறிஸ்துவின் விருப்பத்தை செய்யுங்கள். தேவையில்லாத கவலைகள், சண்டைகள், பொறாமைகள், புறங்கூறுதல், பொய் சொல்லுதல், களவு, விபச்சாரங்கள் இவைகளிலிருந்து விலகியிருங்கள். உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை காத்துக் கொள்ளுங்கள். வரப்போற காலத்துக்கு தப்பித்துக் கொள்வதற்காக எங்களுக்கு வழி சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் எங்களை ஆயத்தப்படுத்துவோம், தயாராக இருப்போம். இனி நாங்கள் உலக கவலையில மூழ்கி இருக்காமல், மாம்சத்துக்கு ஏற்றவர்களை சிந்திக்காமல், கர்த்தருக்கு பிரியமானவர்களை சிந்திப்போம், எங்களை தயார்படுத்துவோம். இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானம் உங்களுக்கு வரட்டும்.